வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் 63வது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 621வது திருக்குறளை காணப்போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு கலங்காமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 621வது திருக்குறள் என்னவென்பதை கண்டு தெளிவடைவோம். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். துன்பம் வரும் வேளையில் மனம் கலக்கமடையாமல் இன்பம் கொள்ள வேண்டும். வந்த துன்பத்தை விரட்டுவதற்கு இன்பம் கொள்வதை தவிர சிறந்த வழி வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: துன்பம் வரும் வேளையில் மனம் கலக்கமடையாமல் இன்பம் கொள்ள வேண்டும். வந்த துன்பத்தை விரட்டுவதற்கு வெல்வதற்கு மகிழ்வு கொள்வதை தவிர சிறந்த வழி வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால், துன்பம் வரும் வேளையில் நாம் சிரித்து மகிழ வேண்டும். நன்றி, வணக்கம்.